அந்த 18 படிக்கும் காவலாக இருக்கக்கூடிய கருப்பண்ணசாமி.
சுக்காம்பட்டிடா.
சுக்காம்பட்டி.
ம்.
காலை தொட்டு கும்பிடாதீங்க, அவங்க கீழே
அப்பா, முத உள்ள நல்லபடியா பிறக்கணும்னு கேட்டு வந்தேன். என்னப்பா இந்த குழந்தைய என்னப்பா நான் சொன்னேன், போடா நான் காப்பாற்றுறேன், உள்ள நல்லபடியா பிறக்கணும்னு சொன்னேன். சரியாப்பா? சரியா கொடுத்தாப்பா. அடுத்து இப்போ மனைவிக்கு ஆண் வாரிசு இருக்கிறேன். என்னப்பா இப்போ இந்த புள்ள உடம்புல என்னப்பா இருக்கிறது? என்னப்பா முனி அடிச்சதப்பா, அதனால விலகி போக சரியாப்பா? இந்த கருப்பை என்னப்பா இந்த நிமிஷத்துல நான் விளைக்கிறேங்க. சரியாப்பா? கவலைப்பட வேண்டாம். என்னப்பா 16 காலத்துக்கு என்னப்பா அந்த விநாயகர் வாசல்ல போய் நின்று விடுறா, விநாயகர் வாசல் நின்று என்னப்பா விளக்கு போட்டு என் வினையெல்லாம் தீரட்டும்னு வேண்டிக்கிட்டு என்னப்பா அங்கே கருப்பை ஒன்று ஒன்று காப்பாற்றி கொடுத்து என்னப்பா அடுத்து வரும்போது நான் வாக்கு கொடுக்குறேன். எத்தனை மாசத்துல வாரிசு வைக்க சரியாப்பா? கவலைப்பட வேணாம். என்னப்பா வேற என்னப்பா கேள்வி? ம்.
குடும்பத்தில் எந்த பிரச்சனையும் இருக்கக்கூடாது சாமி. ஆடு மாடு எல்லாமே நல்லா இருக்கணும்.
ஆடு மாடுலாம் விரயமாகுது சாமி.
எல்லாமே செத்துட்டு.
அப்பா அது உண்மையில உள்ளது. என்னப்பா நீயா போல கல்யாணம் பண்ணி 30 நாள்ல நடந்து போன என்னப்பா மேற்கரன்னு கிழக்க என்னப்பா அப்படி போன காலத்துல இதை அடிச்சது. சரியாப்பா? அதனாலதான் இன்ன வரைக்கும் வாரிசு வைக்கல. சரியாப்பா? கவலைப்படாதப்பா, வாரிசு கொடுக்கறப்பா, பயப்படாதப்பா. எப்பா 2 கனி என்னப்பா ஒரு கனியை உன் தலைமையிட்ட படுத்துவாங்கி நாளை காலை பிடிச்சிக்கப்பா. கருப்பனே வருவேன், கவலைப்படாத போப்பா. ம்.
அந்த 18 படிக்கும் காவலாக இருக்கக்கூடிய கருப்பண்ணசாமி.